ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டும் பரபரப்பாக பேசப்படுற ஒரு விடயம். சகோதரி kanimozhi நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசும்போது அந்த வீடியோ வந்து இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்குது. அது அவசியம் நீங்கள் கேளுங்க ஒரு நிமிஷம்.
உங்க யாருக்கிட்டையாவது நான் உங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவீங்க. யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்ந்து வரும். மனிதர்களை மனிதர்களாக, நான் அதுக்காக தமிழ்நாட்டுல ஜாதியே இல்லை, யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு. அதுக்கு காரணம் தந்தை பெரியார் அவர். அதனாலதான் அவர் என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்றேன்.
இதில் அவர் சொல்ல வர்றது என்னன்னா, சாதியை சொல்லாத ஒரு இடம் இருக்குதுன்னா அது தமிழ்நாடு தான். வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதி பேர் கூடவே இணைஞ்சி இருக்கும். சாதியை வந்து இவ்வளோ மோசமாக பாவிக்கிற ஒரு போக்கு வடக்கு இருக்குது. அது தென்னகத்தில் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் கிடையாது. அதுக்கு காரணமே வந்துட்டு ஹீரோ வந்து பெரியார் தான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இங்கே சாதியை சொல்லாத, சாதி பேரை, அதாவது சொந்த பேரோட சாதி பேரை சொல்லாத ஒரு போக்கு தமிழ்நாட்டில் பெருமளவில் வளர்ந்துருக்கு. போட்டுக்கிறதுக்கு வெக்கப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இங்கே இருந்ததுன்னா காரணம் அதுக்கு பெரியார் தான் அப்படின்றாரு. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க அடித்து உடைச்சிருக்கிறதா அவங்க சொல்ல வராங்க. பெரியாரை நம்ம விமர்சிக்க விரும்பாத ஒதுங்கி போனாலும் கூட இவர்கள் திரும்ப திரும்ப கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. பெரியாருக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு நூற்றாண்டுகளுக்குன்னு ஒரு ஒரு கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா சாதி ஒழிப்புக்கு எதிராகவே பேசிகிட்டு இருந்த பல பெரியவர்கள் தமிழ்நாட்டில், தமிழ் மண்ணில், தமிழ் சமூகத்தில் வந்து இருந்திருக்காங்க. அவர்களெல்லாம் விட்டுட்டு இந்த ஒருத்தரை மட்டும் கொண்டு வந்து வைக்கிறதுக்கான காரணம் என்ன, இதை வச்சு அவங்க என்ன அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றது தான் முக்கியம். சரி, உண்மையிலேயே மற்ற மாநிலங்களில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா சகோதரி kanimozhi நாடாளுமன்ற உறுப்பினர், டெல்லி அரசியலே நீண்ட நெடிய காலம் இருக்கிறவர். பெயரை சொல்கிறாங்கள, ஒரு ஒரு பேருக்கு பின்னாடியே வந்துட்டு ராஜ்நாத் சிங்கு, கோயங்கா, இன்னும் இப்படி அமித்ஷா அப்படின்னு எல்லாத்துக்குமே அது எல்லாமே துணை பெயர், முழுக்க முழுக்க சாதி பெயர் தான் அங்கே. ஆனால் 7 மாநிலத்தில் வந்துட்டு அங்கே அட்டவணை பிரிவினர்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு முதலமைச்சராக வந்துட்டு போகிற அளவுக்கு அங்கே அரசியல் வந்து இருந்திருக்குது. இங்கே சாதி பேரை சொல்கிறதுக்கு வெக்கப்படுறது அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்கணும் இந்த பெரியார், அதுக்கு காரணமானவர் அவர். ஏன் இங்கே ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவரை முதலமைச்சராக ஆக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த திராவிடம் வச்சிருக்கின்ற கேள்விக்கு சகோதரி kanimozhi இன்ன வரைக்கும் பதில் சொல்லவே இல்லை.
பல முறை பேசிட்டோம். அவர் தான் வழி வழியாக அவரே வந்து வண்டியில் ஏறுற மாதிரி இந்த வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன காரணம்னு தெரியல. குறிப்பாக நம்ம அவங்கள வந்து பேசுகிறதுக்கு எந்த காரணமும் கிடையாது. ஆனால் அவங்க பேசக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா புரட்சி, புரட்சிக்கு அடுத்தது ஈவேரா தான். அதனால தான் இங்கே வந்து சாதி பேர் இல்லாமல் இருக்குது. யாரும் சாதியை போட்டுக்காதீங்க, அதுதான் நான் வலியுறுத்துறேன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப உருகுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோவை அவினாசி பாலத்துக்கு Stalin அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் ஜிடி நாயுடு பேரை வச்சதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க kanimozhi நாடாளுமன்ற உறுப்பினர்? அங்கே மட்டும் சாதிக்கு ஆசிரியர் என்ன விளக்கம் தராரு அப்படின்னா, அது அழைக்கப்பட்ட பெயரை அப்படியே இருந்துட்டு போகிறதுல ஒன்றும் இல்லை, அது வந்து சாதியாக பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். இன்னும் நிறைய பேர் திமுகவில் முட்டு கொடுக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து அது அந்த பெயர்லேயே வந்துட்டு இருந்துட்டு இருந்துச்சு, அப்படியே இருந்துட்டு போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. சாதியை ஒழிக்கணும்னு தான் விரும்புகிறோம். ஆனால் இது வந்து நீங்கள் சாதி பேராக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு திமுகவுக்கு ஒட்டாக இருக்கக்கூடிய ஆதரவு கட்சிகள், அதுவும் சாதி பேரில் இருக்கிற கட்சிகள்லாம் கூட சொல்லி அறிக்கை கொடுத்தது பேசுனதை பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த நாயுடுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? உங்கள் தந்தையார் சிலை ஓமந்தூரார் மாளிகைக்கு உள்ளார சிலை திறப்பு நிகழ்ச்சிங்க நடத்துகிறப்ப அந்த கல்வெட்டில் முன்னாள் ஜனாதிபதி வெங்கையா நாயுடு அவர் தான் திறந்து வைக்கிறதா பதிவு பண்ணிக்கிறீங்க. அந்த நாயுடு ஏன் அங்கே வந்தது? ஏன் அந்த ஊரை ஏமாத்துகிற பழக்கம் உங்ககிட்ட இருக்குது? அதுதான் நம்ம கேட்குற கேள்வி. இங்கே வந்து நீங்கள் ஜாதி இல்லை அது சொல்கிறதுக்கு வெக்கப்படுற மண்ணானிக்கு இங்கே மாறி இருக்குன்னா அதுக்கு காரணம் பெரியார் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, கீழே இருக்கிற பாமர மக்கள், நடுத்தர மக்கள் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த எண்ணம் ஒன்றும் விட்டு போகலை, அவ்வளோ சீக்கிரத்தில் போயிடாதுங்க. 2000 வருஷத்தினுடைய சாதிய பாகுபாடு இன்னொரு 2000 வருஷம் கடந்தாதான் போகணும்னு ஒரு கதை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. சரி, அவங்கெல்லாம் அப்படியே ஒரு நார்மல் பாமர மக்கள், சரியாக படிப்பறிவு இல்லை, அரசியல் அறிவு இல்லை, இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் இல்லை, பெரியார் சொன்னதை கேட்டிருக்க மாட்டாங்க, இல்லை படிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் தான் அந்த குட்டையிலே ஊறின மட்டையாச்சு. நீங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வேணாமா ஜிடி நாயுடு பேர் ஏன் அங்கே வருது, இங்கே ஏன் வெங்கையா நாயுடு பேர் வருதுன்னு எதிர்த்தீங்களா உள்ளே இருந்துக்கிட்டு? இப்போ யாரை ஏமாற்ற நீங்கள் இந்த அரசியலை பண்ணிட்டு இருக்கிறீங்க? இது ஒரு வெற்று அரசியல், நீர்த்து போன அரசியல். பேர் இருக்கட்டும் இல்லாமல் போட்டு விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். சுரண்டல் ஊழல் இல்லாத ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுறதுக்கான வழியை பாருங்க தாங்க எல்லாமே பேசிட்டு இருக்கிறோம். எதை தொட்டாலும் இப்போ சமீபத்தில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. எத்தனை ஆயிரம் கோடி நீங்கள் செலவு பண்ணீங்க? முதலமைச்சர் மேயர் சொல்கிறாங்க 98% வந்து நிறைவேற்றிட்டோம், இன்னும் 2% இருக்குதுன்னு. முதலமைச்சர் சொல்கிறாரு மொத்தம் அது ஒரு 96% ஏதோ கணக்கு சொல்கிறாரு. அமைச்சர் சொல்கிறாரு, துறை அமைச்சர் வந்து சொல்கிறாரு 99% முடிஞ்சிருச்சுன்னு. இப்படி ஆளுக்கால சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து தண்ணி நிற்குது. இன்னைக்கு 400க்கு மேற்பட்ட இடத்தில் நாங்கள் பம்ப் செட்டு வச்சு தண்ணியை இறச்சிக்கிட்டு இருக்கிறோன்னு நீங்களே நேற்று கொடுத்த அறிக்கை பேப்பரில் இருக்குது. 400க்கு மேற்பட்ட இடம், 480க்கு மேற்பட்ட இடங்கள்ல அவ்வளோ இடமும் மூழ்கி போயிருக்குது. அப்போ உங்களுடைய இந்த ப்ராஜெக்ட் 4000 கோடியோ 6000 கோடியோ அந்த ப்ராஜெக்ட் என்னாச்சுன்னு அதை பேச சொல்கிறேன். இந்த சாதி இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும், சாதி சண்டை இங்கே வந்து எதால் வருது அப்படின்றது இருக்குதுல்ல. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டபொம்மனுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சி ஏதோ நடந்தது. திமுக அதிமுக கூடிய ஒட்டுமொத்த ஆட்களும் வந்துட்டு அங்கே போய் நின்றுட்டு ஒரே இடத்துல நின்றுட்டு பேசணும். அந்த போக்கு, அந்த கூட்டமைப்பு பேர் வச்சுருப்பாங்க. அப்போ அங்கெல்லாம் சாதி வரலையா? கட்டபொம்மன் நாயக்கர் நாயுடு கூட்டமைப்பு இந்த சார்பெல்லாம் போட்டுட்டு ஒன்றா நின்றுட்டு இருந்தப்ப நீங்கள் போய் உங்கள் தரப்பில், முதலமைச்சர் தரப்பில் நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன், இந்த இந்த நாயக்கர் சமூகத்துக்கு, அந்த பரம்பரை அந்த வம்சாவளியை சேர்ந்த அந்த பிரிவினருக்கு அப்படின்னு நீங்கள் கொடுத்த அறிக்கை இருக்குது. அப்போ அங்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா kanimozhi அவர்களே? ஒரு மேடை கிடச்சிருச்சு, எடுத்த உடனே நீங்கள் வந்துட்டு இந்தியாவிலேயே சாதி பேரோடு சாதி பெயரை வைத்து கொள்ளாத ஒரு மாநிலம், அப்படி வைக்கிறதுக்கு வெக்கப்படுற ஒரு மாநிலம் அது தமிழ்நாடாக தான் இருக்குன்னா, இப்போ அங்கங்கே சாதி சங்கத்துக்கு நீங்கள் போய் நின்று நின்று பேசிட்டு வர்றது, ஆதரவு தெரிவிக்கிறதுலாம் எந்த சாதிக்கு? இது யாரை உருட்டுறீங்க, யாரை ஏமாத்துறீங்கன்னு ஒன்றும் தெரியலையே. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீடு நாயுடு அந்த பாலத்துக்கு வச்ச பேர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏவா வேலு பேர், நாயுடு பேர், அதுக்கடுத்து பிச்சாண்டி நாயுடு பேர், ஒன்று இருக்கப்பட்ட நாயுடு பேர்லாம் சேர்ந்து ஒரு போஸ்டரை ஒட்டி அடித்து வெட்டினப்ப பெயருக்கு பக்கத்தில் சாதி பெயரை போட்டுக்கொள்ள வெக்கப்படுகிறதுன்னு சொல்கிற இந்த தமிழ்நாட்டில் இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு ஏன் kanimozhi சகோதரி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை? இது யாருக்கு இந்த அரசியல் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, யாருக்காக பண்ணிட்டு இருக்கீங்க? இதை கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க. பெரியார் பேசினார் பேசினார் பேசினார், இல்லைன்னு மறுக்கலை. சாதி ஒழிஞ்சதா இல்லையானா அதுக்கு பிறகு அதிகாரத்துக்கு வந்து நீங்கள் தான் ஒழிச்சிருக்கணும், ஒழிக்கலை வேற விஷயம். ஆனால் இந்த பெயரை போட்டுக்கொள்ள வெக்கப்படக்கூடிய தமிழ்நாட்டில் இங்கே அங்கங்கே சாதி பெயர், ரெட்டியார் மாநாடு, நாயுடு மாநாடு இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? தமிழ் சமூகத்தில் சாதின்னு வரும்போது மட்டும் சாதி இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வருகிறது. ஏன் நாயுடு ரெட்டியாரும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அந்த சாதியை பற்றியோடு இருக்காதா? என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? அப்படியே வாங்க, நீங்கள் இல்லைன்னு மறுத்தாலும் கூட இன்னொரு உதாரணத்தை நான் சொல்ல வரேன்.
பூசணிக்காய் உடிக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் உடிக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்கார், இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளவு பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சு போய் கிடையாதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான், ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான். இப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீண்டுவாங்க, இப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீண்டுவாங்க.
congress கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இந்த செம்பரம்பாக்கம் ஏரிய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவருடைய அந்த தொகுதியில் இருக்கிறாரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி இதில் இருக்கிறார், congress கூட்டணிக்குள்ளாகவே எதிர்கட்சி அந்தஸ்து அது. congress உக்கு பக்கபலமாக, திமுகவுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய congress அவருக்கு ஒரு அழைப்பு கொடுக்கல. வழக்கமாக அந்த மாதிரி நிகழ்ச்சி சமுதாயத்துக்கு வந்துட்டு அந்த தொகுதி எம்பி எம்எல்ஏ அவங்களெல்லாம் அழைச்சி பூவை தூவி இந்த கூடையோட பூ கூடையோட வீசினார்ல சிஎம், அந்த மாதிரி செய்கிறது ஒரு சம்பிரதாயமாக வச்சுருக்காங்க. ஆனால் இவருக்கு தகவலே கொடுக்கல. இவர் அங்கே போயிட்டு பொதுப்பணித்துறை அந்த தலைமை அதிகாரியை கூப்பிட்டு பேசும்போது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களாங்க, நீங்கள் திறந்து நீங்கள் பாட்டுன்னு விட்டீங்க. இப்போ தொடங்கி 10-15 கிராமம் வரைக்கும் இரவு முழுக்க 12 மணி வரைக்கும் நான் தான் சுற்றணும், நான் தான் அலையணும், அவங்களுக்கு உணவுக்கெல்லாம் நான் தான் ஏற்பாடு பண்ணணும், பாதுகாப்பான இடத்துல கொண்டு தங்க வைக்கணும், இவ்வளோ வேலையை நான் தாங்க செய்யணும், நீங்கள் பாட்டு திறந்து விட்டுட்டு தகவல் கூட சொல்லாமல் திறக்கிறீங்க அப்படின்னா பப்ளிக் எதனா ஆச்சுன்னா சட்டமன்ற உறுப்பினர் முறையில் அவர் தானே பதில் சொல்ல, கேட்டதெல்லாம் கரெக்டு தான். அவர் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இந்த பொதுப்பணித்துறைக்கு மட்டும் இங்கே மட்டும் இந்த சாதி புத்தி இந்த துறைக்கு மட்டும் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த சாதி புத்தி இந்த துறையில் தான் ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு வேதனையோடு சொல்லிட்டு நடந்து வர்றதை பார்த்துருப்பீங்க, கேளுங்க அதை.
வெறி பிடிச்சி போய் கிடக்குதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான். இப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீண்டு வாங்க.
இந்த சாதி புத்தியும் தெளிவாக சொல்கிறாரு. பொதுப்பணித்துறையில் குறிப்பாக அங்கே ஒரு அதிகாரி உட்காந்துட்டு பண்ணுறாரு. பொதுப்பணித்துறையில் சாதி ஆதிக்கம், இந்த வெறி நிறைய இருக்குது. நாங்கள்லாம் வந்து திறந்து விட்டக்கூடாது, தண்ணியில் கை வைக்கக்கூடாது, தண்ணியில் திறந்து விடக்கூடாது நாங்கள்லாம் அப்படின்னா அட்டவணை பிரிவு செல்வ பெருந்தகை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சகோதரி kanimozhi பேசின பேச்சு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். சாதியெல்லாம் இங்கே யார் பார்க்குறாங்க? சாதி பேரை போட்டுக்கிறது வெக்கப்படுற தமிழ்நாட்டில் உங்களுடைய பொதுப்பணித்துறை அதிகாரி எவ்வளோ மோசமாக இருக்கிறாருன்னு உங்கள் கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி சட்டமன்ற உறுப்பினர், மாநில கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, சாதி வெறி பிடிச்ச கூட்டமாக இருக்குது இந்த துறையில். இந்த துறையே அப்படி தானே. யார் தான் அந்த துறைன்னா பொதுப்பணித்துறை திறந்து விடுறது பராமரிப்பெல்லாம் பொதுப்பணித்துறை ஏவா வேலு. புரியுதல்ல உங்களுக்கு யாரை சொல்கிறாருன்னு? செல்வ பெருந்தகை சொல்வது அமைச்சர் ஏவா வேலுக்கா இல்லை அந்த துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கா? உடனே ஒரு கூட்டம் வந்துடும். முதலமைச்சருக்கு கீழே இதெல்லாம் வந்தாலும் கூட ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகளாக சில அதிகாரிகள் இருக்கிறார். ஏன்பா அந்த ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள் நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் வச்சுட்டு இருக்கீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டிருக்கீங்க? பல முறை இந்த மாதிரி நடந்துருச்சு. நீங்கள் ஒன்றா உருட்டுறீங்கன்னா ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் சிலர் இயங்குகிறார்கள் அப்படின்னு திமுக கூட கூட்டணி வச்சுங்கிற கோஷ்டிகள் சொல்லிட்டு இருக்குது. கட்சி பேரை சொல்கிறது கூட வெக்கப்படணும். அதெல்லாம் இல்லை, அதிகாரிகள் தான் ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில். இதே அந்த அரசு ஏதோ யோக்கிய மாதிரி அப்படின்னா அதிகாரிகள் மேலே நடவடிக்கை ஏன் எடுக்கல அந்த அரசு? எடுத்தால் அங்கே சாதி ஓட்டு போயிடும். அப்போ இந்த பக்கம் அட்டவணை பிரிவு சாதி அது என்ன தூக்கி போட்டால் வந்து ஓட்டு வாங்கி வந்து கொடுத்துட்டு போயிடுவான். திரும்ப பிளாஸ்டிக் சேர்லேயே உட்காந்துக்குவாங்க. அதானே அர்த்தம். இப்போ செல்வ பெருந்தகை அதானே சொல்கிறாரு. மதிக்கலை அவரங்க, மதிக்கலை அந்த துறை மதிக்கலை. அவர் கடற்கராக விட்டுட்டு நிம்மதி திறந்து விட்டுட்டு போங்க தண்ணியை. அவர் கூப்பன்லாம் சம்பிரதாயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி சம்பிரதாயம் இருந்தது. அதை நடைமுறையை நீங்கள் மாற்றும் போது அவருக்கு வந்து வூண்டிங் ஆகுது, மன உளைச்சல் ஆகுது. என்னடா ஒரு தகவல் கூட சொல்லலாம், ஆனால் போய் மக்கள்கிட்ட பதில் சொல்ல வேண்டியது சட்டமன்ற உறுப்பினர். அந்த அடிப்படையில் சொல்கிறாரு, என்னமோ போங்க இந்த துறையில் சாதி வெறி இவ்வளோ மோசமாக இருக்குதுன்றாரு. நான் சொன்ன உடனே அந்த பக்கம் கோவப்படுற அந்த கோஷ்டி இருக்காங்கல்ல, இவரும் பட்டியல் சமூக தலைவர் தான். அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன பதில்? யாரை சொல்கிறாரு? அதிகாரியை சொல்கிறாரா? அமைச்சரை சொல்கிறாரா? இந்த அமைச்சரும் அதிகாரியும் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ பின்னணியில் இருக்காங்களா? ஏவா வேலும் அந்த துறை அந்த அதிகாரிகளும்.
அந்த பின்னணியில் இருந்தால் தான் செல்வ பெருந்தகை அட்டவணை பிரிவு அவரை கூப்பிடாதீங்க, தண்ணியெலாம் அவர் திறந்து விட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கணும். அதை நான் சொல்லலை, அவரே சொல்கிறார், செல்வ பெருந்தகையே சொல்கிறாரு. அப்போ kanimozhi சகோதரி, அது நான் அவருக்கு மட்டும் சொல்ல, kanimozhi சகோதரிக்கு மட்டும் சொல்லலை, அவரை போல் அந்த கட்சியில் உருட்டிக்கிட்டு இருக்கிற நிறைய கருஞ்சட்டை தோழர்கள், திமுகவுக்கு ஒட்டுக்குழு திண்ணையாக உட்காந்துட்டு இருக்கிற மீசியை முறுக்கிக்கிட்டு பேசுகிற மதிப்புக்குரியவர்கள்லாம் இதை யோசிக்கணும். இந்த பேச்சு வந்து ஏன் வருது, ஏன் பண்ணும், எத்தனை காலத்துக்கு நம்ம இந்த மக்களை ஏமாற்றிட்டு போகிறோம், தமிழ் மக்களை இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த சாதிய பாகுபாடு வந்து பேசிக்கிட்டே இருக்க போகிறோம், ஆனால் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்போம். அதை மீறி வெளிப்பட்டுச்சுனாக்கா அது RSS Hindutva பின்னணியில் நடக்குது, எங்களுக்கு தொடர்பு இல்லை. இது எத்தனை காலம் இந்த உருட்டு உருட்டுவீங்க? இது கூடவே இன்னொரு எண்ணம் வருது, இன்னொரு பேச்சு. இன்னைக்கு வைகோ வந்து பேசுகிறாரு, அறந்தாங்கில பெரியார் அவர்களுடைய சிலையை வந்து உடைச்சிருக்காங்க, அது கண்டிக்கக்கூடியது. யாராக இருந்தாலும் கைது செய்து கடுமையான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். யாரும் எந்த சிலையும் உடைக்கக்கூடாது. உடைக்கிறவங்களுக்கு இதுதான் பாடம் அப்படின்னு ஒரு கடுமையான தண்டனையை அந்த அரசு கட்டாயம் கொடுக்கணும். அதனால இவங்க வந்துட்டால் தான் இந்த சாதி மோதல், இந்த பிரச்சனை, இந்த சிலையை உடைக்கிறதுலாம் கொஞ்சம் தலை தூக்குது, என்னன்னு தெரியல. இல்லை என்பதற்கு இவங்க கடுமையான நடவடிக்கை எடுத்து நிரூபிக்கணும். இப்போ அதுக்கு வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வைகோ அவர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பெரியார் மீது கை வைத்தால் கையை வெட்டுவேன் அப்படின்னு ஒரு கோபம் வருது. இந்த எமோஷனல்னு சொல்லுவாங்கல்ல, தன்னை மீறி வெளிப்படுத்து. இதே எமோஷனல் உங்களுக்கு கேரளாவில் வைக்கத்தில் வந்துட்டு, அங்கே கேரளாவில் வைக்கம் போராட்டம் நடந்தது, அதை விடுங்க. அதை ஒட்டி கேரளா அரசு இப்போ சமீபத்தில் ஒரு 36 பேர் அட்டவணை பிரிவினர் சேர்ந்த உள்பட 36 பேரை வந்து கோயில் அர்ச்சகராக நியமித்து ஆர்டர் போட்ட உடனே ஒரு எமோஷனலில் ஒரு அறிக்கை வந்துச்சு பாருங்க, இவர்கிட்ட அப்படியே வெடிச்சு வந்துச்சு பாருங்க. ஈவே ராமசாமி நாய்க்கர் அவர்கள் வைக்க போராட்டத்தினுடைய தாக்கத்தில் தான் இப்படி நடந்தது அப்படின்னு வசனம் எழுதி வெளியே விட்டுட்டார். எல்லாம் துப்பனவன என்னையா அவரே பெரியாரே சாதியை ஒழிக்கணும் என்றார், ஈவே ராமசாமி நாய்க்கர் அவருடைய உழைப்பால் தான் வந்ததுன்னு வசனம் பேசுறீங்களே என்னையா எல்லாம் துப்பன பிற்பாடு அது என் அட்மின் நிர்வாகம் பண்ணிடுச்சு, எனக்கு அது தெரியலன்னு சொல்லிட்டு அறிக்கையை மாற்றி வெளியிட்டீங்க. எதுக்கு சொல்ல எமோஷனல் உங்களை மீறி அந்த சாதிய உணர்வு வந்துடுது பாருங்க. உங்கள் மண்டைக்குள்ளே இருக்குது, ரத்தத்தில் இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்குது, ரத்தத்திலேயே ஊறி போயிருக்குது சாதியை புத்தி. பெரியார்கிட்ட இருந்ததுன்னு துரைமுருகன் சொன்னார்ல, யார் வந்தாலும் பெரியார் சாதியை கேட்பாரு அப்படின்னு கேட்பார்ல, அதே புத்தி வைகோ அவர்கள்கிட்டையும் இருக்குது. நீங்கள் 1000 மறுத்தாலும் சரி, அடிக்கடி ஒன்று சொல்லுவீங்க, எங்கள் வீட்டில் காலங்காலமாக வேலை செய்துட்டு இருக்கிற ஒரு அட்டவணை சமூகத்தை சேர்ந்தவருக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கோம். எப்படி 40 வருஷமாக அங்கேயே தொண்டு செய்திருக்கிறோம், இப்போ தான் வீடு கட்டி கொடுத்தாராம், ஏன் கையால் அதை வந்து திறக்கணும்னு. இந்த வசனம் எல்லாம் அந்த சாதிய புத்தியின் வெளிப்பாடுன்னு நான் சொல்ல வரேன். ஒரு மோசடி கும்பலாக நீங்கள் உள்ளே உட்காந்துட்டு இந்த பெரியார் என்பவரை வைத்து உருட்டி கொண்டிருக்கிறீர்கள். அவர் பேசினார், பாவம் ஏதோ அவரால் முடிஞ்சது எழுதினார், அவருக்கு வசதி வாய்ப்பு இருந்தது, ஊடகம் நடத்தினார், எழுதினார், ஆவணமாக பண்ணி வச்சுட்டு நீங்கள் கொண்டு வந்து வச்சுட்டு அதையே சொல்லி இந்த ஊரை ஒன்றும் ஏமாத்திட்டு இருக்கிறீங்களன்றது தான் உங்கள் பேரில் கோவம், பெரியார் மேலே இல்லை. நீங்கள் அவர் பேரில் நடத்துகிற அந்த மோசடி அரசியல் இருக்குல்ல, எப்படி கையை உடனே வெட்டுவீங்க? சட்டம் என்ன இருக்குதுங்க? சட்டத்தை நீங்களே கையில் எடுத்துக்குவீங்களா? இந்த பெரியார் சிலைக்கு வரக்கூடிய கோபம் மற்ற சிலைகளுக்கு இப்படி வந்து கையை வெட்டுவேன் எப்பயாவது நீங்கள் குரல் கொடுத்துருக்கீங்களா?
அங்கே மட்டும் வைக்கத்தில் வந்து பெரியார் போராடித்தான் கேரளாவில் கம்யூனிஸ்ட் வந்து 36 பேருக்கும் சாதி பாகுபாடு இல்லாமல் அர்ச்சகராக போட்டுச்சுன்னா இங்கே ஏன் போடலை தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்ட பிற்பாடு அப்புறமா இப்போ போட்டாங்க. அது கூட பிரதான கோயில்களுக்கு அட்டவணை சமூகத்தினர் போடலை இன்ன வரைக்கும். அதுலேயும் ஒரு வழக்கு சிக்கல்லாம் இழுத்துட்டு போய் வந்த கதைலாம் நிறைய பேசிட்டோம் நம்ம. எதுக்குன்னு அந்த வைகோ அவர்களுக்கு மதிப்புக்குரியவர் அவர், அவருக்கு வரக்கூடிய இந்த எமோஷனில் தன்னை மீறி அந்த சாதிய பாசத்தை காட்டிடுறாரு. பெரியார் சிலையில் கையை வச்சதுக்கு வெட்டுவோன்னு சொன்னது மற்ற சிலைக்கு எப்பயாவது இந்த மாதிரி பேசியிருக்கிறாரா? எத்தனை சிலை உடஞ்சிருக்குங்க. இருக்கட்டும், இவர்களுடைய இந்த சாதி சாயத்தை பூசி கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை தான் நம்ம அம்பலப்படுத்துகிறோம். தனிப்பட்ட நபர்கள் மீது விருப்பு வெறுப்புலாம் இல்லை. சகோதரி kanimozhi அவர்களுக்கும் வைகோ அவர்களுக்கும் இன்னும் சொல்லக்கூடிய அந்த ஏவா வேலு சொல்கிறார்ல, பொதுப்பணித்துறை மந்திரின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை congress, இவர்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் உள்ளுக்குள்ளே இருக்குதுன்றதை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு சாதிய புத்தி இருக்குது, தைரியமாக நான் சொல்கிறேன். அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினரை செல்வ பெருந்தகை, அதுவும் ஒரு மாநிலத்தினுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் நீங்கள் கொச்சப்படுத்துவீங்களான்னு ஒரு பக்கம் இது இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்துட்டிங்கன்னா அந்த கட்சிக்குள்ளே congress திமுகக்குள்ளார இன்னும் ஒரு இது குறுக்கு நெடுக்கமாக ஓடிக்கிட்டே இருக்குது பஞ்சாயத்து. அது எப்போ துணி ரெண்டா கிழின்னு தெரியல. உடனே இவருக்கு வந்து இந்த திமுக congress கூட்டணி கிழிஞ்சுன்னு நினைக்கிறாரு. நாங்கள் நினைக்கல, congress கட்சிக்குள்ளே இருக்கிறவரு நினைக்கிறாரு. மாணிக்க தாகூர் அவர் உங்களுக்கு தெரியும், congress கட்சியில் அவர் முக்கிய இதில் முன்னாடி இருந்துட்டு இருந்தார், இப்பயும் இருக்கிறாரு. அவர் சொல்ல வர்றாரு, ஒரே ஒரு உதாரணம் சொன்னார். இன்றைக்கி காலையில் செய்தியாக தான் பரபரப்பு. ஆனால் ஊடகம் இதெல்லாம் விவாதிக்காது, இதெல்லாம் பேசாது. எங்களை மதிக்கின்ற கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும், முதல்வர் நாற்காலியாக அவங்களுக்கு இருக்கும். எங்களை மதிக்காதவர்களுக்கு, நாங்கள் கேட்டதை கொடுத்து எங்களை அங்கீகாரம் பண்ணாதவர்களுக்கு எதிர்கட்சியாகத்தான் இருப்பாங்க அப்படின்னு சூசகமான இல்லை, வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்கிறார். தமிழ்நாட்டுக்குள்ளாக நாங்கள் கூட்டணி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிக தொகுதிகளை நாங்கள் கேட்போம் அப்படின்ற ஒரு குரல் சமீப காலமாக வந்துக்கிட்டு இருக்குது. மாணிக்க தாகூரும் என்ன சொல்ல வர்றாரு, congress டெல்லியில் கேஜ்ரிவால் வந்து எங்கள் கூட கூட்டணியாக இருந்தபோது மதித்த போது அவர் முதலமைச்சர் நாற்காலியில் இருந்தார். இந்த முறை எங்களை மதிக்கவில்லை. இன்னும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிக இடம், அதிக தொகுதி ஒதுக்கீடு, இது மூணுலையும் எங்களுக்கு சிக்கல் வந்து எங்களை மதிக்கவில்லை. இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் கேஜ்ரிவால். அந்த மாதிரி தமிழக முதலமைச்சருக்கும் அவர் சொல்ல வர்றாரு, எங்களை நீங்கள் புறக்கணித்தால் எதிர்கட்சியாகத்தான் இருப்பீர்கள் அப்படின்றாரு. இப்போ காங்கிரஸுக்குள்ளாக இந்த கோஷம் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு. தனி ஒரு நபராக திருச்சி வேலுசாமி அவர்கள் தொடர்ந்து பேசினார். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் சிதம்பரம், ப சிதம்பரத்தினுடைய மகன் அவர்கள் எங்களுக்கு 1967 திமுக எப்பொழுது ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்ததோ அன்றிலிருந்து இன்று வரை கூட்டணி மந்திரி சபை, கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு கனவு எங்களுக்குள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, ஏன் இருக்கக்கூடாது அப்படின்றதும் சொல்கிறாரு. டெல்லியில் என்னதான் இருந்தாலும் கூட கூட்டணின்னு வச்சுட்டு பட அவங்களுக்கான பங்கீடு வேணும்னு congress கொடுத்தது. நீங்களும் கூட்டணி மந்திரி சபைக்குள்ளே மந்திரி பதவியை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் இருப்பது நியாயம்தானே? பலரும் இந்த மாதிரி கேள்விகளை காங்கிரஸ்குள்ளாக சமீப காலமாக ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து எந்த ஒரு ஊடகமும் இதை விவாதிக்க மாட்டேங்கிறது. இப்படி நுணுக்குன்னு இந்த பக்கத்தில் Seeman ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருன்னா அதை வச்சு பிரபகண்டா பண்ணி அவரை கொச்சப்படுத்துறதுக்குன்னு ஒரு விவாதம் நடத்தக்கூடிய இவர்கள், இந்த பக்கம் அதிமுகவில் எடப்பாடி அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிவிட்டாலே அதை சொல்லி உடனே பெரிய அளவு ஒரு விவாதமாக மையப்பொருளை கொண்டு வந்து விவாதிக்கக்கூடிய அந்த ஊடகங்கள், அப்புறம் vijay தரப்பில் எதனா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா vijay அது சரியா தவறா அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு விவாதிக்கக்கூடிய இவர்கள், இந்த திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பங்கீடு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. 1967லேருந்து இன்று வரை நாங்கள் இப்படி தான் உங்களை முதுகில் சுமந்துக்கிட்டே இருக்கணுமான்னு பெரும் கோபம் congress கட்சிக்குள்ளாக வெடித்து கொண்டிருப்பது சரியா தவறா? விவாதத்தை நடத்தலாமே, அழகான ஒரு பட்டிமன்றம் நடத்தலாமே உள்ளார், ஏன் நடத்த மாட்டிருக்கீங்க? என்ன காரணம்? ஏன் இதெல்லாம் பேசு பொருளாக ஆக்காமல் அப்படி கடந்து போகிற மாதிரி பண்ணுறீங்க? நேற்றுலேருந்து இந்த குரல் வந்துக்கிட்டு இருக்கு. மாணிக்க தாகூர் பேசுகிறாரு, அதுக்கு முன்னாடி கே.எஸ். அழகிரி கூட அந்த வார்த்தையை சொல்லிக்கிறார், முன்னாள் congress கட்சி தலைவர். விருப்பப்படுறதுல என்ன இருக்குன்ற வார்த்தையை சொல்லிக்கிறார். இன்னும் மற்ற congress நிர்வாகிகள் நிறைய பேர் பேசிட்டாங்க. அதிக தொகுதிகளை எதிர்பார்க்குறோம், அதே நேரத்தில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது தான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. இது இல்லைன்னா இந்த கட்சி கூட்டணி என்னாகும் அப்படின்ற நிலைக்கு இப்போ மாணிக் தாக்கூர் வந்து சொன்னதுக்கு ஏன் ஒருவரும் ஒரு விவாதத்தையும் திறக்கலை அப்படின்ற கேள்வி இருக்குது. இந்த திமுக congress இவங்க ஒன்றா தான் இருக்கணும், எங்கள் கூட்டணியை பொளக்கிறதுக்கு உடைக்கிறதுக்குன்னே சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சில பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க தோழர்கள்லாம். எங்களுக்கு அந்த எண்ணம்லாம் இல்லை, நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றாவே இருங்க, எவ்வளோ அவமானப்படுத்தாலும் சரி, என்ன விதமான நாற்காலியை கொடுத்தாலும் சரி, அது எங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, என்ன நீங்கள் ஒன்றாவே இருந்துக்க. ஆனால் அந்த உரிய அங்கீகாரம் உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு தான் நம்முடைய கேள்வி. congress வந்து துணிவாக கேட்க தொடங்கி இருக்கிறது. வேறு என்ன கட்சி கேட்கறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். தோழர் சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வார்த்தை வந்திருக்கிறது அழகாக. பொற்கால ஆட்சியவர்கள் வந்து இந்த பொற்கால ஆட்சியை ஏதோ குறைகள் சொல்வதாக நினைத்து விடுகிறார்கள் அப்படின்னு நக்கலாக சொல்கிறாரு. அவருடைய குரலும் இடையில இடையில வந்து ஒரு நியாயத்துக்கான குரலாக படுகிறது. இன்னும் எப்படி அவங்க குரல் வெளியில் வருதுன்றதை நம்ம பார்ப்போம். இது அவங்க கூட்டணிக்குள்ளாக இருக்கக்கூடிய குமுறல், நம்மளாக வந்து தூண்டி விட்டுறதை செய்கிறது இல்லை. இதை வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறாங்க. இதை மட்டும் மூடி மறைச்சிட்டு அதிமுகவுக்குள்ள பிரச்சனைனா பெருசாக பேசுறது, vijay கட்சியில் என்ன பேசுறது, naam tamilar கட்சி என்ன பேசுறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தான் நம்ம கேள்வி வைக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.